முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருப்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் ஆதிபடைவீடு என்றொரு திருத்தலம் இருக்கிறது. அது எங்கிருக்கிறது தெரியுமா? நாகைப்பட்டினம் மாவட்டத்தில்தான் அந்த ஆதி படைவீடான எட்டுக்குடி என்கிற திருத்தலம் அமைந்திருக்கிறது. எட்டுக்குடி திருத்தலத்தில் வீர சௌந்தர்யம் என்கிற திருக்கோலத்திலே முருகப்பெருமான் அமர்ந்து அருட்காட்சி தருகிறார். சூரபத்மனை அழிப்பதற்கு இந்த திருத்தலத்திலிருந்துதான் முருகப்பெருமான் புறப்பட்டார் என்று எட்டுக்குடி தலபுராணம் கூறுகிறது. சூரபத்மனை அழிப்பதற்கு புறப்பட்ட உக்கிர கோலத்தில் எட்டுக்குடி முருகப்பெருமான் அமர்ந்திருப்பதால் அவருக்கு பாலபிஷேகம் செய்வது சிறந்த பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று சுத்துப்பட்டு கிராம மக்கள் காவடி எடுத்து வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள்.